அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். நான் RKM கோட் ஃபார்ம்லேருந்து மதன் பேசுகிறேன். நம்ம சேனல் மூலிமா உங்கள் எல்லாரையும் சந்திக்கல நான் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாப் குவாலிட்டியான ஒரிஜினல் கொடி ஆட்டுக்குட்டிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் டு நாலு மாதம் இடைப்பட்ட குட்டிகள். சரிங்களா? எவ்வளோ அழகான குட்டிகள் பாருங்கள், எவ்வளோ தெளிவான குட்டிகள். கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான கலர்ஸாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கான தான் நம்மளோட வீடியோ வந்து ஸ்லோ மோஷனில் எடுத்திருக்கோம். ஸோ வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். இந்த குட்டியை நேரடியாக வந்து வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க தூத்துக்குடியிலேருந்து வாங்கலாம். இல்லை என்னால் நேரடியாக வர முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம தமிழ்நாடு முழுவதும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணுறோம். பத்துக்கும் மேற்பட்ட குட்டி எடுக்கிறவங்களுக்கு ஒரு குட்டிக்கு இரநூத்தம்பது ரூபா வீதம் நம்ம டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு சார்ஜ் பண்ணுறோம். யாருக்கு வாங்கணும்னு எண்ணம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். ஏன்னா நிறையா கால்ஸ் பின்னாடி பின்னாடி வந்தனால நம்ம சில பேரோட காலை நம்ம அட்டன் பண்ண முடியாத சூழ்நிலை வந்துடுது. யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். If suppose attend பண்ணலாம், நானே பார்த்துட்டு உங்களுக்கு திரும்ப கால் பண்ணிவிடுவேன். நம்ம சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.